ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு பிரைம் டைம் சீரியலில் ஒரு high voltage track hospital track வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்ட்டாக 8:30 ஸ்லாட்டில் போயிட்டு இருக்கு பாக்யலட்சுமி சீரியல். ஸோ பாக்யலட்சுமி சீரியலில் ரீசெண்ட் டேஸாகவே, அதாவது ரீசெண்ட் வீக்ஸாகவே டிஆர்பி வந்து ஸ்லைட்டாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 2 டேஸாகவே ஷூட் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டலில் அதுவுமே ஐசியூக்கு முன்னாடி நம்ம பாக்யா ராதிகாலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இது எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலில் அசம்பிள் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது யார் வந்து அட்மிட் ஆகியிருப்பாங்க? நிறைய பேர் வந்து ஈஸ்வரி பாட்டியோ அப்படின்லாம் கெஸ் பண்ணுவீங்க. நோ, ஈஸ்வரி பாட்டியுமே நல்லா தான் இருக்காங்க. அந்த பிக்சரில் பார்க்கும்போது பாக்யா, அப்புறம் ராதிகா, ஈஸ்வரி பாட்டி, இனியா, அப்புறம் செழியன், எழில் எல்லாமே இருக்காங்க. மிஸ் ஆகிறதுன்னு பார்க்கும்போது ஜென்னி, அமிர்தா மிஸ் ஆகுறாங்க, வெளியில இல்லை. அப்புறம் கோபி இல்லை. கோபி வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ மேபி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இங்கே வராரா ஹாஸ்பிட்டலுக்கு. அதர்வைஸ் ஜென்னி ஆர் அமிர்தா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஐசியூக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. மேக்ஸிமம் ஜென்னிக்கு மேபி அந்த பேபி இஷ்யூஸ் ஏதாவது வந்திருந்தா அவங்கள ஐசியூவில் சேர்த்துருக்கலாம். அதுக்கு ராதிகா வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ எனக்கு தெரிஞ்சு கோபிக்கு தான் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்கன்னு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் டிஆர்பி பூஸ்டராக இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.